முள்ளிவாய்க்கால் முழுவதும் ஓடிய இரத்த சகதியில் உயிரிழந்த நம் உறவுகளை நினைவு கூர்ந்து இந்த நினைவேந்தல் நிகழ்வினை நாம் நடத்துகின்றோம். இன உணர்வோடு இங்கு வருகை புரிந்த அனைவருக்கும் என் அன்பு நிறைந்த வணக்கம். அன்பு உறவுகளே, ஈழ தேசத்தில் சிங்கள பேரினவாத அரசு தமிழ் மக்களுக்கு செய்த கொடுமைகளையும் அந்த சூழலில் அறம் சார்ந்த ஒரு போராட்டத்தை முன்னெடுத்து நடத்திய நமது தமிழ் இன சொந்தங்களும் நாம் சிந்தித்து பார்க்க வேண்டிய ஒரு இடமாக இருக்கிறது. அன்பு உறவுகளே, போர் நடந்தது. ஆனால் அந்த போரில் ஒரு அறம் இருந்தது. அது யார் செய்தது? நாம் செய்த அறம், நமது தலைவர் நடத்திய போராட்டத்தின் அறம். ஆம், நம் தலைவர் நடத்திய போராட்டம் எந்த ஒரு வகையிலும் பச்சிளம் குழந்தைகள் இருக்கக்கூடிய இடத்தில் குண்டு மழை பொழிந்தது கிடையாது. அதுபோல மருத்துவமனைகளில் நம் போராட்டக்காரர்கள் குண்டுகளை ஏவியது கிடையாது. அதுபோல பொதுமக்களுக்கு முன் துப்பாக்கியால் சுட்டது கிடையாது. ஆனால் சிங்களவர்கள் நம் மக்களை தொட்டு குண்டுகளால் கொன்று ஒழித்தார்கள். பொதுவாக இந்த சிக்கல்கள் எங்கிருந்தெல்லாம் தொடங்கியது என்றால், நமக்கு இந்தியாவுக்கு சுதந்திரம் கிடைத்தது போலவே இலங்கைக்கு 1948 சுதந்திரம் கிடைத்தது. இந்த சூழலில் அதுவரை பிரிட்டிஷ் ஆட்சியின் ஆங்கிலமே ஆட்சி மொழியாகவும் அதிகார மொழியாகவும் இருந்தது என்பதை நாம் அறிவோம். ஆனால் சிங்களர்களிடம் விடுதலை பெற்ற போது சிங்களர்கள் பெரும்பான்மையாக இருக்கும் ஒரே காரணத்தினால், சிங்கள மொழி பெரும்பான்மையாக இருக்கும் ஒரே காரணத்தினால் சிங்களவர்களே ஆட்சி ஆள்வதற்கு தகுதியானவர்கள் என்று முடிவெடுத்தார்கள். அதிபர் பண்டாரநாயக்கா ஆட்சி காலத்தில் 1956களில் நடந்த சிக்கல்கள் தான் முதல் சிக்கல்களாக தான் இந்த போராட்ட களமே தொடங்கியது. ஆம் உறவுகளே, ஆட்சியில் பண்டாரநாயக்கா முதலில் போட்ட நமக்கான சிக்கல்கள் என்னவென்றால், மலையக தமிழர்கள் குடியுரிமை நீக்கப்பட்டார்கள். மலையக தமிழர்கள் இலங்கையில் அவர்கள் இருப்பதற்கு வாய்ப்பில்லாமல் அகதிகளாக விரட்டியடிக்கப்பட்டார்கள். இந்த போன்ற சூழல்களில் தான் அந்த பாராளுமன்றத்தின் உறுப்பினராக இருந்த தந்தை செல்வா அவர்கள் பாராளுமன்றத்திற்கு உள்ளேயும் போராடினார். இரண்டாம் தர குடிமக்கள் அல்ல நாங்கள், நாங்கள் பூர்வ குடிகள் என்று விளக்கினார். எதையும் செவி சாய்க்காத சிங்கள அரசு அவர்களின் வார்த்தைக்கு மதிப்பு கொடுக்காமல் அவர்களின் சட்டத்தை நிறைவேற்றவே முன்வந்தார்கள். இந்த நிலையில்தான் பாராளுமன்ற கட்டடத்திற்கு எதிராகவே முதல் போராட்டத்தை அறத்தின் வழியாக தந்தை செல்வா அவர்கள் தொடங்கினார். அந்த போராட்டமும் 200க்கும் மேற்பட்ட சிங்கள வெறியர்கள் ஆயுதங்களை கொண்டு தாக்கி அடித்து ஒழித்தார்கள் என்பதுதான் வரலாறு. இதுதான் முதல் முறை வன்முறையை தூண்டிய போராட்டம். இந்த சூழலில் தான் தந்தை செல்வா அவர்கள் தொடர்ச்சியாக தமிழ் மக்களுக்காக பல்வேறு வழியில் அறப்போராட்டங்களை முன்னெடுத்து நடத்தி வந்தார். இதற்கு பிறகு ஐக்கிய தமிழ் கட்சி என்று ஒன்று உருவாக்கி அதில் மற்ற மற்ற அமைப்பினரையும் ஒன்று சேர்ந்து காலிமுகத்திடலில் நமக்கான நீதியை பெறுவதற்காகவும் நமக்கான நியாயத்தை கேட்பதற்காகவும் ஒரு பெரிய அறவழி போராட்டத்தை முன்னெடுத்து நடத்தினார். அந்த போராட்டமும் சிங்களர்களால் அழித்து ஒழிக்கப்பட்டது. இதற்கு சிங்கள அரசே துணை நின்றது. பொதுவாக ஒரு நாட்டின் குடிமக்களை காக்கக்கூடிய அரசு யார் எந்த நியாயத்தை பற்றி பேசினாலும் எல்லா இருவரிடமும் காது கொடுத்து கேட்க வேண்டும். ஆனால் இங்கு பெரும்பான்மையாக இருந்த சிங்களர்கள் தமிழர்களின் எந்த ஒரு செயலையும் எந்த ஒரு ஆதங்கத்தையும் ஏற்றுக்கொள்ளவில்லை. இப்படியெல்லாம் நடந்து கொண்டிருக்கும் போதுதான் அந்த காலிமுக திடல் பெரும் போராட்டமாக நடந்தது. அதிலும் பெரும்பான்மையான தமிழர்களை சிங்கள அரசே அடித்து ஒழித்தது. இது போன்ற பல பிரச்சனைகள் சொல்வதற்கு ஒவ்வொரு காலகட்டத்திலும் ஒவ்வொரு போராட்டங்கள் இவையெல்லாம் நீத்து போன நிலையில் தான் இன மான உணர்வு கொண்ட தமிழ் இளைஞர்கள் படை இனி இவர்களுக்கு ஆயுதத்தால் தான் இவர்களுக்கான பதிலை கொடுக்க வேண்டும் என்று முடிவெடுத்தார்கள். அதுவும் பல குழுக்களாக தமிழ் இளைஞர்கள் போராடத் தொடங்கினார்கள், ஆயுதத்தை ஏந்த தொடங்கினார்கள். இந்த காலகட்டத்தில் தான் எம் தமிழீழ தேசிய தலைவர் மேதகு இயக்கமும் மக்களுக்கு எந்த வகையிலும் துன்புறுத்தாமல் மக்கள் இருக்கக்கூடிய பள்ளிகளிலோ மருத்துவமனைகளிலோ குண்டெறிந்தது என்ற செய்தி கிடையாது. ஆனால் பொதுவாக உங்களுக்கு சொல்ல வேண்டும் என்றால், விமான படையினை தாக்கிய தலைவரின் படை பொது தளத்தில் தாக்கியதில்லை. அதுபோல கடைசி யுத்த காலத்தில் தங்கை அவர்கள் பேசுறப்ப பார்த்தோம், எல்லா செய்தியுமே பட்டியலிட்டு சொல்லிட்டாங்க நம்மள்ட்ட. அந்த கொடுமை என்னென்ன நடந்துச்சு, கையை இழந்து, காலை இழந்து, கண்ணை இழந்து இந்த மக்கள் பட்ட துயரங்கள் என்ன, துன்பங்கள் என்ன, மருத்துவமனையில மருத்துவ வழி இல்லாம தவிச்சது எல்லாவற்றையும் சொல்லிவிட்டார்கள். அப்படி அத்தனை துயர துன்பங்கள் நடந்த போதிலும் ஒரே ஒரு வாய்ப்பு இருந்தது என்று சொன்னார்களாம். என்னவென்றால், அந்த ஏரி நம் பகுதியில் உள்ள ஏரியை அதை உடைத்து விட்டால் சிங்களர்கள் முன்னேறி நம் பின்னர் நம்மிடம் வருவதற்கு வாய்ப்பில்லை, அதை உடைத்து விடுவோம் என்று. ஆனாலும் அப்போதும் அரசின் வழியில் நின்ற நம் தலைவன் இனி இந்த தவறை நாம் செய்துவிட்டால் நாளை இங்கு உள்ள வாழ்வாதாரமே பாதித்துவிடும் என்று கூட எண்ணி அந்த எல்லா சூழலிலும் அறத்தின் வழியில் நின்ற மான தமிழ் கூட்டம் தான் நமது கூட்டம். அன்பு உறவுகளே, எத்தனையோ துன்ப துயரங்களில் உயிரிழந்த நமது உறவுகளை நினைவு கூர்ந்து இந்த நினைவேந்தலை நடத்துகிறோம். பசியும் பட்டினியுமாய் எண்ணற்ற கனவுகளோடு ஈழ மண்ணில் அழுந்தி புதைந்த மக்களின் கனவுகளை நெஞ்சில் சுமந்து அவர்களுக்கான இந்த நாளில் கண்ணீர் மல்க அவர்களுக்கான நினைவை செலுத்துவதில் செலுத்தாக வேண்டிய ஒவ்வொரு மானத்தமிழரின் கடமை. வாய்ப்பு நன்றி. நன்றி.